Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்கோ ஜெயகனா சமசக்கியம் தெரிச்சந்தி எம்தா சகோசர தாந்து. எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஹாய் சொல்ல எல்லாருக்குமே பெரிய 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 ஒரு ஹாய். ஏன்னா எல்லாருக்கும் சொல்லும்போது பேர் சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கு நான் சொல்கிறேன்னா இன்னொருத்தருக்கு சொல்லாமல் போனேன்னா கஷ்டமாக இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு என் இடத்துலேருந்து புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஏன் ஆறு மாதம் வந்து கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஏன் வந்து அம்மா வீட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொஞ்சம் லென்த்தாக கூட இருக்கலாம், ப்ளீஸ் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னு புரியும். நீங்கள் பாதியிலே பார்த்துட்டு ஏ கமெண்ட்ஸ் பண்ணுறது எல்லாமே வேணாம், ஃபுல்லாக பார்த்துட்டு நான் செஞ்சது தப்பா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மேபி நான் பண்ண தப்புன்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பக்கத்தில் வந்து வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ப்ளீஸ் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனி முதல்ல வந்து மேரேஜ் ஆனதுலேருந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஷார்ட்டாகவே நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன், ரொம்ப வேர்க்குது. கல்யாணம் ஆகி நான் வரும்போது வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஏன்னா ஜாதி பண்ணணும், கேஸ்ட் வந்து வேறு வேறையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூரி ஜெக ஜெய் ஜெகநாத் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து எனக்கு மேரேஜ் பண்ணி அங்கே தான் எல்லாமே பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனதுமே ஒரு மேரேஜ் ஆகி ஒரு பதினஞ்சு நாள்லேயே என் ஹஸ்பண்ட் வந்து வெளில போயிட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டு இருந்தாங்க. கையில் ஒரு ரூபா கூட இல்லை, இந்த மாதிரி நீ ஒரு பொண்ணு கூட்டிகிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணதுமே அவர் வந்து நானும் அவர் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு. நான் ஆனால் நான் அவர் கூட போகணும்னு தான் நினச்சேன். அவர் சொன்னார், நான் வந்து மூணு மாதத்துல வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காம தான் இருந்துச்சு. ரொம்ப வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. எனக்கு வந்து என்ன கோவம் அப்படின்னா, என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாரே, எனக்கு இங்கே எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்னு தெரியாது. பட் சாப்பிட்றது, நடந்துக்கிற விதம், யார்கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது என்னை தனியாக விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய கோவமாக இருந்துச்சு. அப்போ என்கிட்ட ஃபோன் கூட இல்லை. ஃபோன் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு நாலு மாதம் வரைக்கும் நாங்கள் வந்து அப்படியே தான் இருந்தோம் பேசிக்காமல். அதுக்கப்புறம் தான் வந்து அவர் நல்லா வேலை செஞ்சு எனக்காக வந்து ஒரு ஃபோன், ஓப்போ இல்லை விஐஓ ஃபோன் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அதை வாங்கி கொடுத்து எனக்கு என்கிட்ட வீடியோ கால் எல்லாமே பேசுவாங்க, என்கிட்ட பேசுவாங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இதாகிட்டு இருந்துச்சு. அப்போவும் எனக்கு கோவம் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னை ஏன் கூட்டிகிட்டு போகாமல் இருக்கீங்க, என்னை ஏன் இங்கே வச்சுருக்கீங்க, எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தினமும் அழுவேன், தினமும் கஷ்டப்பட்டுட்டே இருப்பேன். உண்மையாகவே நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து தினமும் நான் அழுவேன், நான் இங்கே எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த அளவுக்கு எனக்கு மெச்சூர் இல்லை. நம்ம வந்துட்டோம், நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் வந்து என்னோடய மாமனார் மாமியார் அவங்க எல்லாமே ஒரு மூணு மாதம் எனக்கு வந்து ரொம்ப வந்து அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நான் பேசுகிற விதமாகட்டும், நான் நடந்துக்கிற விதமாகட்டும், ரொம்ப கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி தப்பு தப்பாக பேசுவாங்க. எனக்கு அதுவே ரொம்ப கஞ்ச் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அவரும் என்கிட்ட சண்டை போடுவார், இவங்களும் ஒரு மாதிரி நடந்துப்பாங்க. தினமும் அழுதுகிட்டே இருப்பேன். மாமியார் வந்து பார்ப்பாங்க, ஏன் இந்த பொண்ணு இப்படி அழுதுகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து புரிஞ்சிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அவர் அவங்க வந்து எனக்கு ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு மேலே வந்து என் என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. என்னை ஒரு பொண்ணு மாதிரி என்ன தேவையோ என்ன தேவையில்லையோ அப்படின்னு எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. ஒரே ஒரு இது என்னென்னா ட்ரெஸ் போட விட மாட்டாங்க. அதை தவிர மற்றபடி தலையில் முக்காடு போடணும்னு அப்போ கொஞ்ச நாள் வந்து சண்டை போட்டாங்க. அது என்னால் முடியல. வீட்டில் இருக்கும்போது மட்டும் நான் போட மாட்டேன், வெளிக்கு போனால் கண்டிப்பாக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது புரண்டு ஏதோ ஒன்று பர்மிஷன் வாங்கி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து நல்லபடியாக என்கிட்ட பேசி பழகி இவங்ககிட்ட இப்படி தான் நடந்துக்கணும், இங்கே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அட்வைஸ் பண்ணாங்க. ரொம்ப என்ன நல்லா பார்த்துக்கிட்டாங்க. உண்மையாக அவங்களுக்கு வந்து thanks சொல்லணும். ஏன்னா அந்த மூணு மாசத்துல அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அவங்க வந்து என்னை பற்றி யோசிச்சிருக்காங்க. அதுவே பெரிய விஷயம். இப்போ ஸ்டார்டிங்கில் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி கோவம் இருக்கும் எப்படின்னா, என்ன என் ஹஸ்பண்ட் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு. ஆனால் அது சுட குடும்ப சூழ்நிலைக்காக தான் விட்டுட்டு போனாங்க. பட் அந்த அளவு அந்த அளவுக்கு நம்மளால யோசிக்கிறதுக்கு வந்து மைண்டே இல்லை. ஸோ அதனால நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒன் ரெண்டு இயர் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அவர் வந்தார். வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் எதுவுமே நான் வந்து எதுவுமே கொண்டுட்டு வரல. நான் வந்து ஒரு ட்ரெஸ்ஸோட தான் வந்தேன், ஒரு சுடிதாரோட தான் வந்தேன். அதுக்கப்புறம் வரும்போது அவர் எனக்கு ஒரு சுடிதார் வாங்கி கொடுத்தாங்க, அவ்வளோதான். அதை ரெண்டு நாள் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சாரிலேயே மாமியார் இருக்கிற சாரீ தான் நான் யூஸ் பண்ணுவேன். இங்கே வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் இருக்கும், அதை வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க, அதுதான் வேர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து டூ இயர் கழிச்சு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட ஒரு நல்ல சாரீ கூட இருக்கல. அதுக்கப்புறம் அவரை கூட்டிகிட்டு போய் எனக்கு ஒரு எனக்கு என்ன தேவையோ, நான் அப்போ எல்லாமே ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ணுவேன். அவங்க வர்ற வரைக்குமே எப்படி கேட்குறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்போ சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன். அதிகமாக நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன், சைலண்ட்டாக தான் இருப்பேன் யார் என்ன சொன்னாலுமே. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி பயந்து பயந்து தான் இருந்தேன். ரெண்டு அந்த ரெண்டு வருஷம் அவர் வந்ததுக்கப்புறம் என்னை கூட்டிகிட்டு போய் ஷாப்பிங் கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, அதுக்கப்புறம் சாரீ, நல்ல சாரீ ஒரு ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஒரு thousand five hundred thousand five ஹண்ட்ரடில் ரெண்டு சாரீ வாங்கி கொடுத்தாங்க. அதை நான் சாரீ கலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் ப்ளவுசஸ், இந்த மாதிரி எல்லாமே எனக்கு இங்கே இருக்கிற ப்ளவுசஸ் எல்லாமே அந்த அளவுக்கு பிடிக்கல. இருந்தாலுமே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நான் போய் வாங்கிக்கிட்டேன். ஒரு பத்து ப்ளவுஸ் ஆச்சு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி மாமியார் இதோட தான் இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி எனக்கு அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். எனக்கு அதை பிடிக்கவே பிடிக்காம தான் இருந்துச்சு. நான் வா நான் பார்த்து வாங்கிட்டு வரும்போது எனக்கு கம்ஃபர்டபுளாகவும் ஃபீலாக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மிஷின் தான் இது. அந்த மிஷின் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் வந்து ஒவ்வொன்றா ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஸ்டிச் பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து வேர் பண்ண ஆரம்பித்தேன். பட் இங்கே வந்து ப்ளவுஸ் பீஸ் கிடைக்காது அப்படின்றதுனால சாரீ ஒரு சாரீ இருந்ததுனால அதை பட் கட் பண்ணி அந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணியாச்சு. அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அவர் திருப்பி வந்து ஒரு ரெண்டு மாதம் இருந்துட்டு கிளம்பிட்டாரு. கிளம்புனதுக்கப்புறமே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரெண்டு வருஷம் வந்து விட்டுட்டு வந்து போயிட்டாரு. திருப்பி வந்து ரெண்டே மாதத்தில் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப கம்பல் பண்ணேன், நான் போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப் அதுக்கப்புறம் அம்மா கிட்ட நான் பேச ஆரம்பித்தேன். அம்மா கிட்ட பேசி என்னோடய ப்ராப்ளமை எடுத்து சொன்னேன். இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குமா, என்னால் இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்கள் அம்மா ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக, அவங்க வந்து வீட்டில் வேலை செய்வாங்க என்னோட அம்மா, அவங்க மூலியமாக ஓனர்கிட்ட பேசி அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்டு கொஞ்சம் பயன்படுத்துனாங்க. இந்த மாதிரி அவங்க பொண்ணு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, நீ கூட்டிகிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வரும்போது ஃப்ளைட்டில் தான் வந்தேன். ஃப்ளைட்டில் தான் டிக்கெட் பண்ணாங்க. ஏன்னா நான் தனியாக தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சேஃப்டி இல்லை ட்ரெயினில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃப்ளைட்டில் வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோட அம்மாவை நான் வந்து பார்க்கவே போகலை. அதுதான் என்னோட பெரிய தப்பு. என்னோட அம்மா தான் நான் இங்கேருந்து அங்கே கூட்டிகிட்டு வரதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய அலைஞ்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, நீங்கள் என் கூடவே இரு, நீ உங்கள் வீட்டுக்கு போக வேண்டாம், நான் வந்து உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், என்னோட தப்பு தான், நான் வந்து என் த ஒடிசாவில் விட்டுட்டு வந்தது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணிவிட்டு அவர் என்னை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அம்மாவுக்கும் கால் பண்ணி சொன்னேன், அம்மா இவர் இந்த மாதிரி சொல்கிறாரு, இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அம்மா வந்து கோவப்பட்டுட்டு, எனக்கு இனிமேல் ஃபோனே பண்ணாத, உன்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கு இதுதான் நீ செஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டி, அதுக்கப்புறம் அம்மா வந்து என்கிட்ட பேசாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமா பேசுவாங்க. எனக்கு மாமா பொண்ணுங்க, அக்காவோட ஹஸ்பண்ட் தான் என்கிட்ட வந்து இது வரைக்குமே சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஆறு மாதம் வந்து தமிழ்நாட்டில் இருந்தேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னை வேலைக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே பிடிவாதத்தில் தான் இருக்காங்க. நான் வேலைக்கு போகணுன்னு சொல்லுவேன், அவங்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதுலேயே நிறைய பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து குழந்தைக்காக நாங்கள் வந்து பிளான் பண்ணும்போது குழந்தையே நிற்கல. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் போனதுக்கப்புறம் இங்கே வந்து அஞ்சா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வந்து வா வீட்டு வாடகை, தண்ணி, அதுக்கப்புறம் வந்து கரண்ட் பில்லு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான இதெல்லாமே இருக்கும். அவங்க சம்பாதிக்கிற பாதி காசே வந்து எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் இருக்கிறத வச்சு தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஆனால் கம்பெனியில் இருக்கிறவங்க வந்து ஓனர் வந்து எங்களுக்கு வீடுக்கு மட்டும் காசு கொடுப்பாங்க அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா. அது கொடுத்துமே வந்து நாங்கள் அங்கே ஆறு மாதம் கூட தங்க முடியல. ஏன்னா இங்கே வீட்டையும் பார்த்துக்கணும், திருப்பி வந்து என்னோடய மெடிக்கல் செலவும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அங்கவே ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் செலவுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு. அவர் வந்து சொன்னார், நீ இங்கே இருக்க தேவையில்லை, நீ தமிழ்நாட்டுக்கு போயிடு, அங்கே அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போட்டு இருந்த, நீ ஒடிசாக்கு போயிடு, நீ இங்கே இருந்த அப்படின்னா நம் என்னால் சர்வே பண்ண முடியாது, ஏன்னா வர்ற காசு எல்லாமே இங்கே கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம வீடு கட்டணும், இன்னும் அண்ணாவுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அதை வந்து அவாய்ட் பண்ணேன். என்னாலெல்லாம் ஒடிசாக்கெல்லாம் போக முடியாது, நான் இருக்கும்போது நீ என்ன எனக்கு ஃபேவர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சரியான சண்டை, ரொம்ப அழுந்துட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப திட்டி ரொம்ப பெரிய சண்டை ஆகிட்டு, அதுக்கப்புறம் என்னோட மாமாவுக்கு தெரிஞ்சு என் என்னோட பெரியம்மா பொண்ணு வந்து அட்வைஸ் பண்ணி என்ன பண்ணாலுமே அவர் வந்து இது பண்ணல. என்னை வேலைக்கு அனுப்ப கூட அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. இவர் வேலைக்கு போட்டு போனால் தான் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நல்லா இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது வந்து அம்மாவுக்கு மாமாவுக்கு வந்து இவர் வந்து கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இவ இந்த மாதிரி சண்டை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. மாமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாமா வந்து பார்த்துருக்காங்க, நான் அங்கே இருக்கல, என்னோட பெரியம்மா பொண்ணு வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நான் அவங்க வீட்டில் தான் ஒரு நாலு நாள் அப்படியே ஸ்டே பண்ணியிருந்தேன். அக்கா கால் பண்ணி என்கிட்ட பேசினாங்க, நீ வந்துரு இங்கே, வேண்டாம் அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் நம்பிக்கையாக தான் இருந்தேன். அட்லீஸ்ட் இவர் வந்து எனக்கு வேலைக்கு கூட்டிகிட்டு போ போ நீ போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம அவங்க கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வே நான் போனாலும் பரவாயில்ல, நீ வேலைக்கு போகக்கூடாது, நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணது உன்னை உட்கார வச்சு சாப்பிட்றதுக்காக தான், நீ எனக்கு நீ எனக்காக போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு அந்த காசில் நான் சாப்பிடணும் நல்லா ஒன்றும் அவசியம் கிடையாது, நான் என்ன செத்து போயிட்டேனா அப்படி இப்படின்னு சினிமா டைலாக்ஸ் எல்லாமே போடுவாங்க. இங்கே ஒடிசாவில் பாதி வந்து இந்த மாதிரி தான் இருக்காங்க, மெச்சூரே இல்லாமல் தான் நடந்துப்பாங்க. வீ வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி வந்து வீட்டில் தான் இருக்கணும், வேலைக்கு போகக்கூடாது, வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்செப்டில் இவரும் அதே மாதிரி இருந்துட்டார். இருந்ததுக்கப்புறம் வந்து என்னோடய அம்மா வந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும். அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. நான் வந்து த நானும் சொன்னேன், என்னால் அப்போ ரொம்ப கோவமாக இருந்தேன். என்னால் அவர்கிட்ட வந்து எடுத்து புரிய வைக்கவே முடியல. நம்ம ஏதாவது சொல்கிறோம், சொல்கிறத வந்து க கேட்குற அளவுக்கு நான் நானும் இல்லை, அவரும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவரே சொன்னார், நீ வந்து வே மற்றவங்க வீட்டுக்கு போகிறத விட நீ உன்னோட வீட்டுக்கே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கு கால் பண்ணி அம்மாவும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க மாமா. அதுக்கப்புறம் அக்கா, மாமா, அம்மா எல்லாமே வந்துட்டு என்னை அந்த மாதிரி பார்த்ததுமே என்னை வந்து திட்டினாங்க. இந்த மாதிரி தேவையில்லாமல் ஏன் இப்படி பண்ணுற, நீ வந்துடு நம்ம வீட்டுக்கு, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். என்னோட தம்பி வந்து அப்போது இருந்தான். என்ன என் மேலே ரொம்ப கோவமாக இருந்தான். என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசாமல். நான் போனன்றதுனால என் தம்பி வந்து அந்த வீட்டிலேருந்து போயிட்டான். திருப்பி வரவே இல்லை. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் வந்தான். என்கிட்ட பேசவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானே போய் மேலே விழுந்து பேசுவேன். ரொம்ப ஒரு மாதிரி பேசுவான். எனக்கு என் தம்பி வந்து அவன் கூட இருக்கும்போது நான் அந்த அளவுக்கு பழக மாட்டேன். பட் எனக்கு என் தம்பி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் அக்கா, என் தம்பி, அம்மா அப்படின்னு ரொம்ப பிடிக்கும். அப்பாவை அந்த அளவுக்கு பிடிக்க பிடிக்காது. நிறைய பேர் சொல்கிறீங்க அப்பாவை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட அப்பா இடத்துல எந்த அளவுக்கு கஷ்டம் கொடுத்துருக்காங்கன்னு அது எனக்கு மட்டும் தான் தெரியும். என்னோட சின்ன வயசுல ஆகட்டும், நான் பெரியவளாக ஆகும்போது நினைவு தெரியும் போதும் ஆகட்டும், அவர் எனக்காக பண்ணது எதுவுமே இல்லை. வெறும் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க. எப்போவுமே நாங்கள் வேலை செ வீட்டுக்கு வே நான் வேலை செஞ்சுட்டு வரும்போது, அம்மா வேலை செஞ்சுட்டு வரும்போது சண்டை, வீட்டில் தினமும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் வ நாங்கள் வந்து மற்றவங்க வீட்டில் போய் தூங்கின நாளெல்லாம் இருக்குது. அதுலேயுமே பொதரில் எல்லாமே போய் ஒளிஞ்சு இருந்த நாள் எல்லாமே இருக்குது. ஏன்னா அடி தாங்க முடியாது அப்பா அந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. குடிச்சிட்டாரு அப்படின்னா முன்ன பின்ன எதுவுமே தெரியாது. அதுவே குடிக்காமல் இருந்தாங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், என்னோட அப்பா மாதிரி வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. வேலைக்கு போக மாட்டாங்க. நாங்கள் சம்பாதிக்கிறதுலேயே ஏதாவது நாங்கள் வந்து உண்டியல் வச்சுருப்போம். இல்லைன்னா தனியாக அம்மா வந்து சீரக டப்பா அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தாங்க அப்படின்னா அதவே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த பயத்துலேயே அம்மா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு எங்களுக்கு சேர்த்து வச்ச பணம் எல்லாமே எல்லாமே அவங்களோட தம்பி வீட்டில் தான் எடுத்து வச்சாங்க. நகைங்க எல்லாமே. அவங்க என்னடான்னா எங் கல்யாணத்துக்கும் என்னோட அக்காவுக்கும் கொடுக்கல, எனக்கும் கொடுக்கல. அப்படியே அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஏ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாம தான் கஷ்டப்பட்டுட்டு எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல விட்டால் அவங்க அதை கொடுக்கவே இல்லை, இது வரைக்குமே கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவன் என்கிட்ட பேசவே இல்லை. குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு என்னால் அவரை மறக்கவே முடியல. உண்மையாகவே ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அம்மா வந்து ரொம்ப திட்டினாங்க, ரொம்ப ஒரு மாதிரி பேசினாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு போனது வந்து எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, நீ பண்ணது பண்ணிட்ட, இதுக்கு மேலே வந்து ஒழுங்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. மாமாவும் வந்து என்னை ரொம்ப தனிமையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க் கூட்டிகிட்டு போவாங்க. அக்கா, நானும், பசங்க எல்லாருமே போவோம், பார்க் போவோம். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்கும். அந்த பார்க்கு கூட நான் அவர் கூட போயிருக்கேன். அந்த ஞாபகம் தான் வரும் எங்கே பார்த்தாலுமே. ஏன்னா தமிழ்நாட்டில் அவர் கூட இருக்கும்போது ஞாயிற்றுக்கிழமைனா அவங்களுக்கு சண்டேனா லீவு. அப்படி இருக்கும்போது என்னை வந்து கூட்டிகிட்டு போவாங்க வெளியில். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால நான் வந்து அதிகமாக வந்து டிப்ரெஷனில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இடத்துல எல்லாமே அக்கா மாமாவும் கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தாங்க. எனக்கு இன்னுமே அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம விட்டுட்டு வந்து தப்பாக போச்சோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நாள் போச்சு. அதுக்கப்புறம் என் வீட்டுக்கே டைரெக்டாக வந்துட்டார் என் ஹஸ்பண்டு. என்னால் உன்னை விட்டு இருக்க முடியல, அம்மா காலில் அக்கா காலில் எல்லாமே வந்தாங்க. அம்மா வந்து திடீர்னு வந்து என் பொண்ணை வந்து நான் அனுப்ப மாட்டேன், நீ என்னவோ பண்ணிக்கோ, உனக்கு நல்ல பொண்ணு கிடைப்பா, நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் ரொம்ப திட்டி பாட்டுட்டு கெ அனுப்பிச்சுட்டுட்டேன், ஏன்னா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாமியார் கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க, தேவையில்லாமல் பிரச்சனை ஆகிடும், அவங்க சொல்லுங்கள், போயிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து மாமியாருக்கு கால் பண்ணி பேசினதுமே அவர் வந்து கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் எந்த ஒரு கான்டாக்ட்டுமே எதுவுமே இருக்கல. நான் அதுக்கப்புறம் மற்றவங்க கிட்டே இருந்து ஸ்டிச்சிங் வந்து மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. அம்மா வந்து மெரிட் மிஷின் வாங்கி கொடுத்தாங்க, ஒரு நல்லா ஸ்டிச் பண்ணுறதுக்காக. ஏன்னா வீட்டில் இருக்கும்போது ரொம்ப போராக இருக்கும், பாப்பாங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன். பட் எக்ஸ்ட்ரா டைமில் வந்து ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அம்மா கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கு எனக்கு மிஷின் வாங்கி கொடுங்க, புதுசு பழசு வந்து உஷா மிஷின் அக்கா ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்க, அது வந்து ஓடாமல் போயிடுச்சு, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அது எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்ததுமே நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அந்த அளவுக்கு வந்து போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாளைக்கு மூணு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு தெரியல, ரொம்ப வந்து உடம்பு சோர்வாக இருக்கிற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னால் மிஷினில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல. ஏன்னா பேக் பெயின் ரொம்ப வந்துக்கிட்டே இருக்கும். ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணுவேன். அந்த ஆறு மாதத்துல தான் நான் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணுறதை கற்றுக்கிட்டேன். பாவாடை சட்டை அதெல்லாமே ஸ்டிச் பண்ணுறது கற்றுக்கிட்டேன். பாப்பா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து பாவாடை சட்டை தைச்சி கொடுத்தேன். எனக்காக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். மற்றவங்களுக்காக எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே, எங்கள் வீட்டில் இருக்கிற சைடில் எல்லாருமே வந்து எனக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. எல்லாருக்குமே நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே வந்து கொடுப்பாங்க. என்னால் ஸ்டிச் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து குமிஞ்சு போயிடுச்சு ப்ளவுசஸ் எல்லாமே. அதுக்கப்புறமே நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். என்னால் முடியாமல் இருந்தாலுமே நான் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல என்னால் அந்த ஸ்டிச்சிங் வேலையில். அதுக்கப்புறம் நான் அம்மா கிட்ட சொன்னேன், என்னால் இந்த ஸ்டிச்சிங் வேலை நம்பிட்டு இருக்க முடியாது, ரொம்ப வந்து பேக் பெயினாக இருக்குது, என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது, என்னோடய எப்படி சொல்கிறது, என்னோடய உடம்பு வந்து ரொம்ப வீக்காகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுமா, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி. சரி வேண்டாம், இதுக்கு மேலே நீ ஸ்டிச் பண்ண வேண்டாம், நீ வீட்டில் இரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இல்லை என்னால் வீட்டில் எல்லாமே இருக்க முடியாது, நான் வந்து எங்கேயாவது வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அண்ணி வந்து இருக்காங்க, அவங்க மூலியமாக ஒரு வேலையை நான் தேடினேன். அது வந்து எங் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத் அஞ்சு நிமிஷம் நடந்து போனோன்னா அங்கேயே கம்பெனி தான் இருக்கும். அது வந்து வயர் கம்பெனி, ஷோல் ஷால்ட்ரிங் கம்பெனி. அங்கே போயிட்டு வேலை பார்த்தேன் ஒரு மூணு மாதம். அதுக்கப்புறம் அங்கே வர நான் வெளில வரும்போதுமே அப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்துட்டு எனக்கு என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு நாள் அவாய்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பேசி என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி என்னால் உன்னை விட்டு இருக்க முடியாது. அப்படியே நான் திடீர்னு பார்க்கவும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, இருந்ததை விட மோசமாக ஆயிட்டாங்க. ரொம்ப ஒல்லியாக, தினமும் குடிக்கிறது, தினமும் பேட் பழக்கம் எல்லாமே பண்ணிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இவர் என்ன இந்த மாதிரி பண்ணுறாரு, ஆறு மாதம் ஆகியுமே இவர் இன்னுமே சேஞ்ச் ஆகாமல் இருக்காங்க, அதுவுமே ஊருக்கு கூட கிளம்பாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வேண்டாம், என்னாலெல்லாம் உங்கள் வீட்டுக்கு எல்லாமே வர முடியாது, நீங்கள் என்னடானா என்னை ஒடிசாவுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னீங்க. என்கிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசியிருந்தாவே சால்வ்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல் என்னோட மாமாவை கூப்பிட்டு நிறைய பிரச்சனை பண்ணிட்டீங்க, தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சண்டை போட்டு ஒரு நாலு நாள் வந்து சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் வந்து எனக்கும் அதை என்னால் விட்டு கொடுக்க முடியல. அவர் அப்படி பார்க்கும்போது, அவர் அப்படி அழுகும்போது, நான் மூணு வருஷம் அவர் அவர் கூட இருந்திருப்பேன். அப்படி இருந்து அவரை கஷ்டப்படுத்திட்டு ரொம்ப இதாயிட்டுமோ, ஏன்னா ரொம்ப பிளாக்மெயில் பண்ணாங்க. நீ கண்டிப்பாக வருவேன்ற நம்பிக்கையில் தான் இன்னுமே நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு மூணு மாதம் பார்ப்பேன், நீ வரலன்னா கண்டிப்பாக நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பயன்படுத்திட்டாங்க. அந்த டைமில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னால் ஒரு உயிர் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், அம்மா வீட்டுக்கு வாங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததுமே அம்மா வந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா வந்து நல்லா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையனுக்கு வந்து ஹஸ்பண்டை வந்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க. அப்போ வந்து மாமாவும் இருக்கல, தம்பியும் இருக்கல. அதுக்கப்புறம் அவர் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வேண்டாம் இருக்கிறது, நான் அதிகமாக பேச பேச உங்கள் வீட்டை சண்டை தான் ஆகும், நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து போகவே போகாத, கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அவங்களோட பேச்சை கேட்காம நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதான் அந்த வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் வந்து அம்மா அப்பா அம் அப்பா வரல, அம்மா அக்கா பசங்க, அதுக்கப்புறம் மாமா வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் மாமா வந்து சரியான கோவப்பட்டாங்க. நான் இந்த அளவுக்கு உன்னை நல்லா சேஃபாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், நீ தேவையில்லாமல் எதுக்கு வேணும் வேணும்னு அவன் பின்னாடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டினாங்க. திட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் எனக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணுவாங்க, வேண்டாம், ஒரு வாட்டி நீ பண்ணது தப்புக்கு நீ அனுபவிச்சுட்டு தான் இருக்க, திருப்ப திருப்பி அதை பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. அவளை விடாத, அவளை கூட்டிகிட்டு வந்து ரூமில் கூட அடைச்சி போட்டுக்கலாம், நம்ம தேவையே இல்லை, அவளை கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அங்கே அந்த அம்மா அந்த அக்கா வந்து சொன்னாங்க, நீ என்ன பண்ணாலும் அவள் போகிற மாதிரி இருந்தால் போயிடுவான், தேவையில்லாமல் இது பண்ணிக்காத லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசி, இதுக்கு மேலே நீ என் பொண்ணே கிடையாது, இதுக்கு மேலே நீ இருக்கியா செத்து போயிட்டியான்னு கூட நான் பார்க்க மாட்டேன், இதுக்கப்புறம் நீ என்ன பிரச்சனை வந்தாலுமே நீயா வந்து தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை, என்ன பிரச்சனை வந்தாலுமே நீ தான் தடுக்கணுமே ஒழிய நான் வந்து உன்கிட்ட வந்து இதுக்கு மேலே யார் காலுக்கிட்டையும் வந்து விழமாட்டேன், உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், திருப்பி சரி இங்கே தமிழ்நாட்டில் வந்து நல்லா இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்தவனுக்கிட்ட திருப்பி நீ நம்பி போறியா, உன்னோட வாழ்க்கை நீ தான் நாசம் படுத்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் அவர் வந்து தனியாக வீடு பார்த்து ஒரு நாலு நாள் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நல்லா பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க அவர். திருப்பி உன்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, வேண்டாம் நம்ம ஒடிசாவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்பி ஒடிசாவுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமும் எங்களுக்குள்ளே சின்ன சின்ன சண்டை வரும். அதுக்கப்புறம் அந் முன்ன மாதிரி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது அந்த மாதிரி எல்லாம் இல்லை. வீட்டுக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். நானும் அவரை புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன், அவரும் என்னை புரிஞ்சிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலுமே கொஞ்சம் கொஞ்சம் சண்டை வரும், கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் இது சண்டை போட்டுப்போம். பட் அந்த அளவுக்கு முன்ன மாதிரி எல்லாமே இல்லை. இப்போது இப்போ ஓரளவுக்கு நல்லாவும் பார்த்துக்கிறாங்க. நடுவில் நடுவில் எப்போதும் எல்லா ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு வர்ற மாதிரி தான் இதாயிடுச்சு. பட் அம்மா விட்டுட்டு வந்தது நான் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போவுமே ஃபீல் பண்ணுறேன், நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு எனக்கு இன்னுமே வந்து கில்ட்டியாகவே இருக்குது. அம்மா பேச்சை கேட்டிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைல் வந்து வேறு, அங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைல் வேறு. மேபி நான் அங்கே இருந்திருந்தா கூட ஒரு நல்ல நிலைமையில இருந்திருப்பேன். இங்கே வந்து திருப்பியும் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேனோ அப்படின்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னா அதை அப்படியே விட்டுட்டு இருந்திருந்தா கூட அந்த வலி அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆறு மாதம் இருந்தவளுக்கு இன்னொரு ஆறு மாதம் ஒரு மூணு வருஷம் கஷ்டமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சகஜமாக இருக்கும். நான் அதை யோசிக்காமல் அவர் அவர் என்னை மிரட்டினதால நான் பயந்து தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ஃபீல் பண்ணுறேன், ஏன் வந்தேன் அப்படின்னு கண்டிப்பாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு ஒரு டைமில் வந்து எனக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு கூட யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் என்னோடய ஃபேமிலியை. அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் பண்ணிட்டேன். மறுபடியும் மறுபடியும் பண்ண தப்ப நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டிங்கில் இருந்து இந்த யூடியூப்பை ஆரம்பித்தேன். இந்த யூடியூப்பை ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நான் வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கேன். ஏன்னா அப்போ தான் என்னோடய ட்ரீட்மெண்ட்டை நான் ஆரம்பித்தேன். யூடியூப்பை பண்ணதுக்கப்புறம் தான். அது எல்லாரும் அது எல்லாமே உங்களால் மட்டும்தான். நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் உமனாக இருக்கேன் அப்படின்னா அது முழுக்க முழுக்க உங்களால் மட்டும்தான். Thank you so much எல்லாருக்கும். என்னோட அந்த ஆறு மாதம் இது வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் தப்பு பண்ணேன்னா என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சுச்சுவேஷனில் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறது கரெக்டு, என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன அப்போதைக்கு வந்து அதுதான் சரின்னு தோணுச்சு, அது பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வந்து அது சரியில்லைன்னு எனக்கு என்னோடய மனசு தோணுது. அதை நீங்கள் என்ன ஏதுன்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இனி இந்த வீடியோ உங்களுக்கு சப்போஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye.